ஒரு பவுன் ஒரு லட்சமா? தங்கம் இனி கனவுதானா? ஷாக் ஆகாதீங்க, இதுதான் நிஜம். இருநூறு வருஷ தங்க மார்க்கெட் ஹிஸ்டரியே இப்ப சல்லி சல்லியா நொறுங்கிருச்சு. இது வெறும் விலை உயர்வில்ல, ஒரு சகாப்தத்தோட முடிவு. நேத்து வரைக்கும் தங்கம் வாங்குறது ஒரு சேமிப்பு. ஆனா இன்னைக்கு டிசம்பர் பதினஞ்சுல ஒரு பவுன் ஒரு லட்சத்தை தாண்டி ஹிஸ்டரி கிரியேட் பண்ணிருச்சு. ஆனா தங்க விலை ஏறுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நகை கடைகள்ல இப்போ ஒரு புது ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருக்கு. மக்கள் இப்போ அஞ்சு பவுன் நகையை தேடுறதில்ல. பார்த்தா பெருசா தெரியணும், ஆனா எடை கம்மியா இருக்கணும். Light weight but grand look, இதுதான் இப்போதைய மந்திரம். ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நானூறு ரூபாயை தாண்டிடுச்சு. வெள்ளி கூட கிலோ ரெண்டு லட்சத்தை தொட்டுடுச்சு. நம்ம ஊரு டி நகர்ல இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இருக்கிற நகை வியாபாரிகள் இப்ப கண்ணீர்ல இருக்காங்க. கடைக்கு வர்ற கூட்டம் கம்மியாயிடுச்சு, வாங்குற அளவும் குறைஞ்சிருச்சுன்னு புலம்புறாங்க. சர்வதேச அரசியல் பதட்டம், டாலர் மதிப்புன்னு ஏகப்பட்ட காரணங்கள் சொன்னாலும் அடி வாங்குறது என்னவோ நம்ம நடுத்தர மக்கள் தான். ஒரு கல்யாண விசேஷம்னா முன்னாடி மாதிரி ஐம்பது பவுன் நூறு பவுன் போடுற காலம் முடிஞ்சு போச்சோன்னு தோணுது. நகைக்கடை ஓனர் ஒருத்தர் சொன்னாரு, இது பிசினஸ் இல்ல, பாரம்பரியமே மாறப்போகுதுன்னு. அடடா, ஒரு கிராம் தங்கம் வாங்கவே இப்போ மாச கணக்குல சேமிக்க வேண்டியிருக்கே. தங்கம் இனிமேல் அழகுக்காக இல்ல, ஒரு எட்டாக்கனி முதலீடா மாறிட்டு வருது. விலை குறையுமா இல்ல ஒன்றரை லட்சத்தை தொடுமாங்கிறது தான் இப்ப எல்லாருடைய கேள்வியும். தங்கம் விலை ஒரு பக்கம் ஏறினாலும் நீங்க இன்னும் தங்கம் வாங்குற பிளான்ல இருக்கீங்களா, இல்ல வேற எதுலயாவது முதலீடு பண்ண போறீங்களா? மறக்காம காமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே அந்த ஷேர் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா ஒரு பவுன் ஒரு லட்சமானு கேட்டீங்களே, அது இப்போ நிஜமாயிடுச்சு.